கதை போல ஒரு விடுகதை கேட்கிறேன், எத்தனை பேர் பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஒரு அக்காவும் தங்கச்சியும் தினமும் விறகு எடுப்பதற்காக காட்டுக்கு போவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே ஒரு சின்ன பிள்ளைங்க மாதிரி தான் நல்லா விளையாடிட்டே போவாங்க. அது மாதிரி அக்காவும் தங்கச்சியும் ஒரு கட்டையை வச்சு விளையாடிக்கிட்டே, அதுவும் காலால் எத்திக்கிட்டே விளையாடிட்டு போகும் பொழுது தூரத்துல ஒரு முனிவர் தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவர் சாதாரணமா தியானம் பண்ணிட்டு இருக்காம ஒரு மரம் மாதிரி மாறி அப்படி தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த அக்கா வேகமாக அந்த மரக்கட்டைய உதைக்கிறேன்ற பேர்ல அந்த மரத்திலேயே ஓங்கி அடிச்சுட்டா. அதனால அந்த முனிவருடைய தபம் கலைஞ்சிருச்சு. அவர் கண் முழிச்சு பார்த்து தன்னோட சொந்த உருவத்துக்கு வந்து பயங்கரமான சாபத்தை அந்த அக்காவுக்கு கொடுத்தாரு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்னுடைய தியானத்தை நீ கலைச்சிருப்ப, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். பகல் முழுவதும் மனுஷியாக, ராத்திரி நேரத்துல ஒரு ரோஜா செடியா நீ மாறிடுவேன்னு சொல்லி சாபம் விட்டாரு. இதை கேட்டதுமே என்ன மன்னிச்சிடுங்க என்ன மன்னிச்சிடுங்கன்னு ரெண்டு பேரும் காலில் விழுந்து கதறி அழுதாங்க. ஆனா அவர் மனசு இறங்கவே இல்லை. அவர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இதை பார்த்ததுமே அந்த அக்காவுக்கு மனசே சரியில்லை. இப்போ நேரா வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லலாம்னு போய் அவங்க வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லும் போது அது ஏதாவது சும்மா விளையாட்டுக்கா இருக்கும்னு சொல்லி அந்த கணவர் கொஞ்சம் சமாதானப்படுத்தினாரு. நேரம் ஆக ஆக அந்த பொண்ணுடைய உருவம் மாறி அவங்க ஒரு ரோஜா செடியா மாறிட்டாங்க. இத பார்த்ததுமே அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. என்ன பண்ணன்னு தெரியல. அந்த முனிவரை பார்த்தாதான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு அந்த ரோஜா செடியை தூக்கிக்கிட்டு இப்போ அந்த காட்டை நோக்கி போனாங்க. பயங்கரமான இடியும் மழையுமா இருந்துச்சு. அதையும் மீறி அவங்க அந்த முனிவரை கண்டுபிடிச்சு ஆகணும்னு ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிச்சாங்க. அந்த காட்டுக்குள்ள தேடி கடைசியா ஒரு குகைக்குள்ள இருந்தாரு. முனிவரே, நாங்க உள்ள வரலாமா? தயவு செஞ்சு சாப விமோச்சனம் கொடுங்க. சாதாரண விறகுதான் எங்களுடைய பொழப்பே, ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணிட்டாங்க, வேணும்னு பண்ணல, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு கணவர்களும் வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் போது, நீங்க ரெண்டு பேரும் கேக்குறீங்க, ஆனா நான் தான் உன்னோட மனைவிக்கு சாபமே கொடுக்கலையே, என் மீது கட்டை எறிஞ்ச பொண்ணுக்கு மட்டும்தான் நான் சாபம் கொடுத்தேன்னு கேக்குறாரு. என்னதான் இருந்தாலும் அவங்க என்னோட அண்ணனுடைய மனைவி, என்னுடைய மனைவியோட சொந்த அக்கா வேற, என்னோட அம்மாவுக்கும் மேல, அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கெஞ்சும் பொழுது அப்ப அந்த முனிவர் சரி அந்த ரோஜா செடியை கீழே வை அப்படின்னு சொல்ல அந்த கணவரும் கீழே வச்சாரு. கீழே வச்சதுமே அதே மாதிரியே எக்கச்சக்கமான ரோஜா செடி வந்துருச்சு. இதுல யாரு உன்னுடைய மனைவின்னு நீ கண்டுபிடி, இந்த சாபம் நீங்கிரும்னு சொன்னாரு. ஆனா எல்லாம் ஒரே மாதிரியான ரோஜா செடியா இருக்கு. அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? இதான் கேள்வி. யார் பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.